இந்த குறுவை தொகுப்பு திட்டத்தை பொறுத்தவரையிலே ஆழ்துளை கிணறு மூலம் குறுவை சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு தவறாமல் மும்முனை மின்சாரம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். குறிப்பாக அருகாமையில் இருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம். வனத்துறையால் போடப்பட்டிருக்கிற நீர், வனத்துறையால் போடப்பட்டிருக்கிற என்ன மரம் சார் அது? யூக்கலிப்டஸ் மரம். மாவட்ட மக்களுடைய கோரிக்கையை ஏற்று படிப்படியாக அதை அகற்ற வேண்டும். மேட்டூர் அணையிலே போதிய நீர் இல்லை. ஆனால் குறுவை சாகுபடிக்கு அறிவித்த சிறப்பு தொகுப்பு திட்டத்தை முறையாக, சரியாக, கவனமாக செயல்படுத்த வேண்டும். நிதி ஒதுக்கீடு என்ற அறிவிப்பு முறைகேட்டிற்கு இடமில்லாத வகையிலே செயல்படுத்த வேண்டும். மேலும் இதற்கு ஒதுக்கிய நிதி நியாயமாக போதுமானதல்ல என்பது விவசாயிகளுடைய கருத்து.
சார், மேட்டூரில் தண்ணி இல்லை, விவசாயம் எப்படி சார் இருக்கும் குறுவை?
விவசாயிகளுடைய சிரமங்களை அரசு புரிந்து கொண்டு அவருடைய பல கோரிக்கையிலே முக்கியமான கோரிக்கை அதற்காக ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று வைத்ததற்கு இந்நேரம் கணக்கெடுத்து அவர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்திருக்க வேண்டும். அதற்கு பதிலாக இதை அறிவித்து அதை மறைக்க நினைப்பது தவறு.
ஏற்கனவே இன்சூரன்ஸ் பண்ணவனுக்குலாம் நிதி வரல அப்படின்னு சொல்லி.
அரசு தான் விவசாயிகளுக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். ஏற்கனவே திமுக அரசு காங்கிரஸ் கூட்டணியின் அடிப்படையிலே காவிரி தண்ணீரை பெறுவதிலே மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது என்ற சந்தேகம் விவசாயிகள் மத்தியிலே இருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டியது அரசனுடைய கடமை. பயிர் பிரச்சனை விவசாயினுடைய உயிர் பிரச்சனை, இதிலே அரசியல் கூடாது.